அத்தியாயம் 244, நித்திய இசை பாகம் 1. என்னது? லாங் ஹாவோசன் அதிர்ச்சியில் கத்தினான். அவனுடைய மனம் முற்றிலும் குழம்பிப்போய் வெறுமையாகி விட்டது. புனித நெக்ரோமான்சர். இந்த ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் பேசிய புனித அண்டெட் மந்திரம் வெறும் நெக்ரோமான்ஜி இல்லையா? இந்த புனித என்ற வார்த்தை உண்மையில் ஒளியின் தன்மையை குறிக்கிறது. புனித ஒளியின் பெயராக இருக்கிறதா? நெக்ரோமான்சர்கள் ஒளியின் தன்மையை கொண்டவர்களாகவும் இருக்க முடியுமா? இது எப்படி இருக்க முடியும்? நெக்ரோமான்சர்கள் என்றால் பிணங்களையும் மரணத்தையும் பயன்படுத்தி இருளின் தீய பாதையில் நடப்பவர்கள் இல்லையா? எலெக்ஸின் கடைசி வாக்கியம் லாங் ஹாவோசனை ஆழமாக உலுக்கியது என்று சொல்லலாம். இது அவனை பல விஷயங்களை மறுபரிசீலனை செய்ய வைத்தது. மீண்டும் ஒரு சாம்பல் நிற ஒளி தோன்றியது. ஆனால் இந்த முறை அது ஒரு சிறிய பந்து வடிவில் லாங் ஹாவோசென் முன்னால் அமைதியாகத் தோன்றி காற்றில் மிதந்தது. அது ஒரு கழுத்தணி. அதில் சோயாபீன் அளவு வெள்ளை நிற ரத்தினங்கள் இருந்தன. அதில் மெல்லிய ஒளிரும் ஒளி பரவியது. அதன் மென்மையான புனித ஆற்றல் ஆழமான வெப்பத்தை அளித்தது. காற்றில் முதலில் இருந்த மரண ஆற்றல் இது தோன்றியவுடன் உடனடியாக புனித ஒளியாக மாறியது. ஒரு செறிவான புனித ஆற்றல் உடனடியாக லாங் ஹாவோசெனின் புனித ஆன்மீக அடுப்பு வழியாக பாய்ந்து அவனுடைய முந்தைய ஆற்றல் இழப்பை நிரப்பியது. அந்த கழுத்தணியில் ஒரு சிறிய பதக்கம் இருந்தது. அது கட்டைவிரல் அளவு வெள்ளை நிறத்தில் இருந்தது. அது ஒரு சிறிய மண்டையோடு போல இருந்தது. அதன் இரு கண்களின் இடத்தில் தங்க நிற தீப்பிழம்புகள் மிதந்து செறிவான ஒளியின் ஆற்றலை பரப்பின. என் அன்பு சீடனே, இது என் செய்தி. நீ ஒரு அசிங்கமான இருள் தன்மை நெக்ரோமான்சர் இல்லை என்பது அதிர்ஷ்டம். இல்லையென்றால் உன்னை நான் கைவிட்டிருப்பேன். இந்த கழுத்தணி 896 ஆண்டுகள் என்னுடன் இருந்தது. நான் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்த கடைசி நொடி வரை. ஓ, இதை நீ ஒரு முக்கியமான விஷயமாக நினைவில் வைத்திருக்க வேண்டும். இதை ஒளிரும் தேவாலயத்து மக்களுக்கு காட்டக்கூடாது. ஏனெனில் இது ஒளிரும் தேவாலயத்தின் முதல் மகா பாண்டிஃபின் மண்டையோட்டில் இருந்து செய்யப்பட்டது. ஹே ஹே, அவர்களின் முதல் மகா பாண்டிஃபின் புதைக்கப்பட்ட பிணத்தை நான் தோண்டி எடுத்து இதைச் செய்தேன் என்று அவர்களுக்கு தெரிந்தால் அந்த முட்டாள்களின் முகம் எப்படி இருக்கும் என்று நினைத்து நான் மிகவும் உற்சாகமாக உணர்கிறேன். இந்த பதக்கத்தின் பெயர் நித்திய இசை. இது என் பரம்பரை மற்றும் இந்த நித்திய ஓய்வு மாளிகையின் திறவுகோல். எதிர்காலத்தில் நீ முழுமையாக நம்பகமான தோழர்களைக் கண்டால் அவர்களை இங்கு பயிற்சிக்கு அழைத்து வரலாம். ஆனால் அவர்கள் நான் வெறுக்கும் அசிங்கமான இருள் தன்மை கொண்ட பயனர்களாக இருக்கக்கூடாது என்பது முக்கியம். நீ தீயவர்களை இங்கு அழைத்து வந்தால் இந்த நித்திய ஓய்வு மாளிகை அவர்களுக்கு நித்திய ஓய்வை உறுதி செய்யும். இனிமேல் நீ என் வாரிசு மற்றும் இந்த நித்திய ஓய்வு மாளிகையின் புதிய எஜமான். லாங் ஹாவோசனுக்கு மறுக்கும் திறன் இல்லை. அந்த பேசும் குரலின் திசையில் இருந்து மிகவும் வெதுவெதுப்பான ஒளியின் ஆற்றல் அவனை நோக்கி வந்து உடனடியாக அவன் உடலில் பாய்ந்தது. அந்த நித்திய இசை பதக்கம் அவன் கழுத்தில் தோன்றியது. வெளிப்படையான மண்டையோடு அவன் மார்பில் இருந்தது.
உடனடியாக லாங் ஹாவோசென் தன் முழு உடலும் வெதுவெதுப்பாக இருப்பதை உணர்ந்தான். புனித ஒளியின் இறுதி நிலையை அடைந்தது போல அவனுடைய உடல் முழுவதும் தங்க நிறத்தில் மிளிர்ந்தது. செறிவான ஒளியின் ஆற்றல் அவன் உடலின் ஒவ்வொரு மூலையையும் ஈரமான உணர்வுடன் நிரப்பியது. நீலமலை, ஒளியின் மலர், புனித ஆன்மீக அடுப்பு மற்றும் ஒளி உறுப்பு ஆன்மீக அடுப்பு யாட்டிங் ஆகியவை அவன் மார்பில் இருந்து மகிழ்ச்சியான முனகல்களை வெளியிட்டன. அவனுடைய உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் அளவு மின்னல் வேகத்தில் உயர்ந்தது. குறைந்தது 500 அலகுகள் உயர்ந்த பிறகு மெதுவாக நின்றது. அந்த புனித ஆற்றல் நிறைந்த மண்டையோடு வடிவ பதக்கம் லாங் ஹாவோசெனின் மார்பில் இறுக்கமாக ஒட்டிக்கொண்டது. முன்னேறு குழந்தை, இனிமேல் எல்லாம் உன்னை பொறுத்தது. எந்த சோதனையும் தாண்டாமல் நீ இந்த இடத்தை விட்டு வெளியேறலாம். நீ என் முன்னால் நிற்கும் நாளை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த கடைசி வாக்கியத்திற்கு பிறகு ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலெக்ஸின் குரல் முற்றிலும் மறைந்தது. சுற்றுப்புறம் மீண்டும் சாம்பல் நிற மரண ஆற்றலால் நிரம்பியது. ஆனால் நித்திய இசையை அணிந்த பிறகு லாங் ஹாவோசென் அந்த இடத்தில் ஒரு சூரியனைப் போல இருந்தான். அவன் உடலில் இருந்து நிரந்தரமாக தங்க ஒளி வெளியேறியது. இன்னும் ஆச்சரியமாக, இந்த புனித ஒளி அந்த இடத்தில் உள்ள மரண ஆற்றலுடன் முழுமையாக ஒத்துப்போனது, சிறிதும் முரண்படவில்லை. லாங் ஹாவோசெனின் பின்னால் இருந்த வாசல் அமைதியாக திறந்தது. அவனுக்கு எந்த சோதனையும் தேவையில்லை, எப்போது வேண்டுமானாலும் அவனால் இந்த இடத்தை விட்டு வெளியேற முடியும் என்பதை குறிக்கிறது. ஆனால் அந்த நேரத்தில் அவன் அசையாமல் நின்றான். ஏனெனில் அவன் மனதில் பெருமளவு தகவல்கள் புகுந்து அவனுடைய நினைவுகளின் ஒரு பகுதியாக மாறின. இந்த தகவல்கள் நித்திய இசையில் இருந்து தான் வந்தன. இந்த தகவல்களில் நித்திய ஓய்வு மாளிகையின் கட்டுப்பாடு, இந்த நித்திய ஓய்வு பதக்கத்தில் உள்ள முத்திரை மற்றும் ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் சேகரித்த அறிவு மற்றும் பயிற்சி முறைகள் ஆகியவை அடங்கியிருந்தன. இந்த செய்தியின் இந்த பகுதி மிகவும் பெரியதாகவும் முக்கியமானதாகவும் இருந்தது. லாங் ஹாவோசன் எவ்வளவு விரும்பாவிட்டாலும் இந்த தகவல்கள் அவனுடைய நினைவுகளின் முழுமையான பகுதியாக மாறின, அவனால் வாழ்நாளில் மறக்க முடியாதவை. ஹாவோயு லாங் ஹாவோசெனின் பின்னால் ஊர்ந்து அவனை அமைதியாக பார்த்தது. அதன் ஆறு கண்களும் மென்மையால் நிரம்பியிருந்தன. எப்போதாவது மண்டபத்தை ஆழமாக பார்த்து ஏக்கமான பார்வையை வெளியிட்டது. ஆனால் அந்த நினைவுகளை நினைவுகூரும்போது சற்று குழப்பமாக இருப்பது போல தோன்றியது. அங்கு நின்று லாங் ஹாவோசென் அரை மணி நேரம் கழித்து தான் மீண்டு வந்தான். இந்த பெருமளவு தகவல்கள் அவன் மனதில் சேமிக்கப்பட்ட பிறகு இப்போதைய லாங் ஹாவோசெனின் முகம் தெளிவாக நன்றாக இல்லை. ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் ஒரு புனித தன்மை நெக்ரோமான்சராக இருந்தாலும் அவன் இன்னும் ஒரு நெக்ரோமான்சர் தான். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பேரழிவுக்கு முக்கிய காரணங்களில் ஒருவன். இப்படிப்பட்ட ஒருவனின் வாரிசாக லாங் ஹாவோசென் எப்படி விரும்புவான், அதுவும் நெக்ரோமான்சி மந்திரங்களை கற்க வேண்டும் என்று?
திடீரென திரும்பி லாங் ஹாவோசென் ஹாவோயுவை எரியும் கண்களுடன் பார்த்து, ஹாவோயு, இந்த இடம் என்னவென்று உனக்கு முன்கூட்டியே தெரியும், இல்லையா? என்று கேட்டான். லாங் ஹாவோசென் சற்று கோபமாக இருந்தான். ஹாவோயு இந்த இடத்தை பற்றி முன்கூட்டியே சொல்லியிருந்தால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இங்கு நுழைந்திருக்க மாட்டான். இந்த நித்திய ஓய்வு மாளிகை அவனுக்கு பெரும் முன்னேற்றத்தையும் வலிமையையும் கொடுத்திருந்தாலும் இதை அவன் உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. நித்திய இசையை அணிந்த பிறகு அதை அவனால் கழற்றவே முடியவில்லை. வூ வூ. ஹாவோயு ஒரு அப்பாவி பார்வையை அளித்து கண்களைச் சிமிட்டி லாங் ஹாவோசனுக்கு ஒரு பதிலை அனுப்பியது. அதிலிருந்து வந்த தகவலை உணர்ந்து லாங் ஹாவோசெனின் முகம் மாறியது. முந்தைய கோப நிலையில் இருந்து ஆச்சரிய நிலைக்கு மாறியது. கணிப்பு முறை, உன்னுடைய இயல்பான திறன். ஹாவோயுவை முழித்து பார்த்து லாங் ஹாவோசென் முற்றிலும் திகைத்து நின்றான். ஹாவோயு அவனிடம் தனக்கு கணிப்பு முறை என்ற திறன் இருப்பதாகவும் அதன் மூலம் எதிர்கால நிகழ்வுகளை ஓரளவு கணிக்க முடியும் என்றும் சொன்னது. இந்த குகையில் நுழைந்தபோது ஒரு கணிப்பு அவனுக்கு வந்திருக்கிறது, ஆனால் அது தெளிவாக இல்லை. இந்த இடம் லாங் ஹாவோசனுக்கு ஒரு முழுமையான வாய்ப்பு என்று மட்டும் உணர்ந்தது. எந்த ஆபத்தும் இல்லை என்று உணர்ந்ததால் இங்கு நுழையச் சொன்னதாகச் சொன்னது. ஒரு புன்னகையுடன் லாங் ஹாவோசென் ஹாவோயுவின் முன்னால் முன்னேறி லிட்டில் லைட்டின் பெரிய தலையை கட்டிப்பிடித்து, மன்னிப்பு, இது என் தவறு. உன்னை நான் சந்தேகிக்கக் கூடாது. இப்போது நடந்தவை எல்லாம் எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தன. இப்படி ஒரு நெக்ரோமான்சரின் வாரிசாக விளக்கமில்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறேன், இது மிகவும் என்று கூறினான். லிட்டில் லைட், லிட்டில் ஃப்ளேம் மற்றும் லிட்டில் கிரீன் அவனை நெருங்கி மென்மையாக அவன் உடலை தேய்த்தன. ஹாவோயு, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல். இந்த இடத்தை விட்டு வெளியேறி எதுவும் நடக்காதது போல இருந்தால் என்ன? எப்படியும் நாம் வெளியேறிய பிறகு இந்த நித்திய கோபுரம் ஒரு இணை பரிமாணத்தில் நுழைந்து விடும். ஹாவோயு மெதுவாக தன் தலைகளை ஆட்டியது. லாங் ஹாவோசன் சற்று தயக்கத்துடன் கேட்டான், நீ சொல்கிறாய் இது ஒரு வாய்ப்பு, நான் கட்டாயம் ஒரு நெக்ரோமான்சராக ஆக வேண்டியதில்லை, ஆனால் இந்த இடத்தில் நல்ல அனுபவத்தை பெறலாம் என்று. ஹாவோயு மீண்டும் தலையசைத்தது. லாங் ஹாவோசென் தன் புருவங்களைச் சுருக்கி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். அவன் மிகவும் மன உளைச்சலில் இருந்தான் என்று சொல்லலாம். இந்த நித்திய கோபுரம் அவனுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்திருந்தது. குறிப்பாக அவன் மனதில் இப்போது முத்திரையிடப்பட்ட நெக்ரோமாஞ்சி மந்திரங்கள். அவன் எவ்வளவு விரும்பாவிட்டாலும் இந்த நினைவுகளை அவனால் அகற்ற முடியவில்லை. அவன் கழுத்தில் உள்ள நித்திய இசையும் இறுதியில் சில முக்கியமான பயன்களை கொண்டிருந்தது. லாங் ஹாவோசென் ஒருபோதும் பேராசை கொண்டவனாக இருந்ததில்லை. மாறாக மற்றவர்களின் உதவிகளுக்கு 10 மடங்கு நன்றி செலுத்துபவன். அவன் எவ்வளவு விரும்பாவிட்டாலும் இந்த ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் என்பவனிடமிருந்து முக்கியமான பயன்களை பெற்றிருந்ததை மறுக்க முடியவில்லை.
இந்த பயன்களை அவனால் முற்றிலும் நிராகரிக்க முடியவில்லை என்பது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து லாங் ஹாவோசென் மெதுவாக தன் தலையை உயர்த்தி ஒரு பெருமூச்சுடன் கூறினான், நீ சொல்வது சரியாக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்தில் இருந்து மேலும் பயன்களை பெற வேண்டுமா அல்லது என் தோழர்களின் கருத்துக்களை கேட்க வேண்டுமா என்று என்னால் முடிவு செய்ய முடியவில்லை. எப்படியும் இப்போது இந்த இடத்தின் சோதனையை முயற்சிக்க வேண்டும். இது குறைந்தபட்சம் இங்கு என்னுடன் வருபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும். லாங் ஹாவோசெனின் இதயத்தில் ஒரு மங்கலான தங்க ஒளி பிரகாசித்து ஹாவோயுவின் உடலில் விழுந்தது. உடனடியாக அவனுடைய இந்த சிறந்த துணையை தங்க நிறத்தில் மிளிரச் செய்தது. ஹாவோயுவின் செதில்கள் தங்கமாக மாறுவது போல தோன்றியது. இதுதான் நித்திய இசையின் பயன். லாங் ஹாவோசனுக்கு அனுப்பப்பட்ட நினைவுகளின்படி இந்த பதக்கத்தின் ஆற்றலை ஒருவருக்கு பரப்புவது மட்டுமே அவரை நித்திய ஓய்வு கோபுரத்தின் எதிரியாக இல்லை என்று வரையறுக்க முடியும். ஒரு திருப்பத்துடன் லாங் ஹாவோசென் தன் கையில் புனித ஆவி கேடயத்தை மீட்டெடுத்து தன் உடலில் இருந்து நீலமலை ஒளியின் மலரை அழைத்தான். நீலமலை ஒளியின் மலரின் அடுத்த தோற்றம் லாங் ஹாவோசனை அடுத்த கணமே ஆச்சரியப்படுத்தியது. ஏனெனில் அவன் அதிர்ச்சியுடன் கண்டறிந்தான், தன்னிடம் இருந்த மிகவும் சக்திவாய்ந்த தாக்குதல் ஆயுதத்தில் ஒரு எதிர்பாராத மாற்றம் நிகழ்ந்திருந்தது. அதன் முக்கிய உடல் முன்பு இருந்தது போலவே இருந்தது, ஆனால் அதன் மேல் பகுதியில் இருந்து பரவிய ஒளி மாறியிருந்தது. நீலமலை ஒளியின் மலரை பிடித்தவுடன் லாங் ஹாவோசென் ஒரு ஈரமான வசதியான உணர்வை உணர்ந்தான். வாளின் பிளேடில் ஒரு மெல்லிய பளபளப்பு, அல்லது மிக துல்லியமாகச் சொன்னால் ஒரு தங்க நிற மூடுபனி தோன்றியது. அது மங்கலாக தெரிந்தது, ஆனால் புனிதமான மற்றும் நீர்ம ஆற்றலின் கலவையை உள்ளடக்கியிருந்தது. இந்த தங்க மூடுபனி சுற்றியுள்ள காற்றை ஒரு 1/3 மீட்டர் வரை நிரப்பியது. லாங் ஹாவோசென் தன் ஆன்மீக ஆற்றலை அதில் செலுத்தியபோது இந்த தங்க மூடுபனி உடனடியாக ஒரு 1/3 மீட்டர் நீளமுள்ள தங்க ஒளியாக வாளுக்கு முன்னால் நின்றது.